வணக்கம் நண்பா, நம்ம சேனலில் இரநூறுக்கும் மேற்பட்ட ஜாப்ஸ் வீடியோ வந்து இந்த மாதத்தில் மட்டும் வந்திருக்கு. பார்க்காதீங்க, நம்ம சேனலில் போய் வீடியோ பாருங்கள். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. அப்போ தான் வந்து நமக்கு வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இஎஸ்ஐசி இன்சூரன்ஸ் மெடிக்கல் ஆஃபீஸர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எட்டு வேகன்சி வந்திருக்கு. இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணலாம், இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதவியின் பெயர் பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா காப்பீட்டு மருத்துவ அதிகாரின்னு சொல்லி தரம் ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேகன்சின்னு அறுநூற்றி எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த இன்சூரன்ஸ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வந்து நல்ல ஹை சம்பளமாக தான் இருக்கும். சம்பளம்னு பார்க்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூவா கொடுக்குறாங்க. மத்திய அரசாங்கத்தில் உள்ள ஒத்த பதவிக்கு ஏற்றத்தக்க வகையில் ஊதிய அணில் நிலை டென்னுன்னு சொல்லி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் பயிற்சி அல்லாத கொடுப்பனவுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சம்பளம், சம்பளம் இல்லாத அலவன்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்களா இந்த ஜாப் உங்களுக்காகத்தான். இந்த ஜாப் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டீங்களா இந்த அறுநூற்றி எட்டில் நீங்களும் கண்டிப்பாக நம்ம சேனல் பார்க்குறீங்க, உங்களுக்கும் இதில் வந்து நீங்கள் வந்து ஒருத்தராக இருப்பீங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக நம்ம சேனலை பார்த்து அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தகுதி என்ன தகுதி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காப்பீட்டு மருத்துவ அதிகாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய மருத்துவ கவுன்சிலில் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி அங்கீகரிக்கப்பட்ட எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பு படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாவே இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மிகாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு ஆண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் வெளிப்படுத்துதல் பட்டி பட்டியல்களின் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிஎம்எஸ்சி சிஎம்எஸ்சி மதிப்பெண் அடிப்படையில் தகுதி பட்டியல் தயாரிக்கப்படும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சு பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகுதி பட்டியல் வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணுவாங்க. அவங்களே ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா விதிகளை எப்போ வேணாலும் மாற்றலாம். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். இந்த அப்ளை பண்ணுறதுக்கான விண்ணப்ப கட்டணம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. இந்த ஜாப்பு இல்லைனாலும் இன்னொரு ஜாப்புக்கு நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலிமா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த பதவிக்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு, லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. அப்ளிகேஷன் நம்பர் வச்சு தான் நம்ம வந்து எல்லாமே இங்கே முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணால் ஆஃப்லைன் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஏ ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கான முக்கியமான தேதின்னு கொடுத்துருக்காங்க. இந்த முக்கியமான தேதி நம்ம பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமில் அப்ளை பண்ணும்போது சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரி எக்கச்சக்க ப்ரா பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்த்ததும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கோம், உடனே அப்ளை பண்ணிருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து டெய்லி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க நண்பா. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.